இன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். குருபாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். அதாவது பிரசன்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய முறைகளில் ஒரு இன்றைய காலகட்டத்தில் முதன்மையான முறையாக ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படின்றது ரொம்ப பிரதானமானதாக கருதப்படுகிறது. நிறைய விஷயங்களுக்கு பிரசன்னம் வந்து ரொம்ப எளிமையாகவும் துல்லியமாகவும் அந்தந்த காலத்துக்கு தகுந்தாற்போல் பயன்படுத்தலாம் அப்படின்றது ஜாமக்கோள் ஆருட பிரசன்னம் அப்படின்றது நமக்கு நிறைய நேரத்துல உதவிகரமா இருந்திருக்கு. அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாமக்கோள் பிரசன்னம் நமது நண்பருக்காக எடுக்கப்பட்டது, போடப்பட்டது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு மனசுக்குள்ளார ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம கிட்ட வரார். சரியா? அவர் என்ன விஷயத்தை கொண்டு வந்திருப்பார், அவர் மனசுக்குள்ளார எது சம்பந்தமான கேள்விகள் இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்தது, அதுக்கு நம்ம தசாபுத்தியோட பலன் மேட்ச் பண்ணி நம்ம எப்படி சொன்னோம் அப்படின்றத இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படின்றத உணர்த்தும். அதாவது எதுக்காக நம்ம ஜாமக்கோள் போடுறோம்னா, தசாபுக்தியிலையுமே நம்ம சம்மந்தப்படுத்துறோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கால அளவு அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த கால நிர்ணயம் அல்லது கிரக கதிர்களை நம்ம எடுத்து எப்படி சொல்றோம், இவ்வளவு காலத்துக்குள்ளார இந்த சம்பவ நிர்ணயம் பண்ணலாம், அல்லது இப்போ குறிப்பிட்ட சம்பவம் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம அழுத்தமா சொல்றதுக்கான அடிப்படை விஷயங்களை சொல்வது, ஈவன் அதுக்கு சொல்யூஷன் கூட நம்மளால பிரசன்னத்திலிருந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்ப இன்னைக்கு வந்த நண்பர் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வந்தார் அப்படின்றதுக்கான ஒரு ஜாமக்கோள் பிரசன்னம் ரொம்ப ஒரு அற்புதமான பிரசன்னமா அமைஞ்சுது. ஸோ டக்குன்னு நம்ம நேயர்களுக்கும் அதை நம்ம காட்டணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆர்வம். ஏன்னா இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும், உங்களாலையும் அதுக்கான பலன் ஈஸியாக எடுக்கலாம். ஸோ அடிப்படை தெரிஞ்சவங்க எல்லாருமே ஜாமக்கோள் கற்றுக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ நான் அந்த டிஸ்பிளே பண்ணுறேன், அந்த காணொலியை இப்போ நான் டிஸ்பிளே பண்ணுறேன். இதுதான் இந்த ஜாமக்கோள் பிரசன்னம். இன்னைக்கு டேட்டு தான். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த ஜாதகர் நான் அனுப்பி விட்டேன். அவருடைய அனுமதியோடு தான் நான் அதை பகிர்றேன். ஸோ உடனே நம்ம அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். உதயமா வந்திருக்கிறது கும்ப உதயம், ஆருடம் மீனத்துல இருக்கு, மீன ஆருடம். சரிங்களா? கவிப்பு வந்து மேஷத்துல இருக்கு. இப்போ வந்து முதல்ல ஜாமக்கோள் ஆருடத்தினுடைய பேசிக் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும், இதனோட பேஸ் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகுதான் நம்ம இதுல பதில் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு அமைப்புக்கு போகலாம். அடிப்படை தெரிஞ்சிருந்தா போதும், எல்லாருமே ஜாமக்கோள் கத்துக்கலாம். பெரிய சிக்கலான அமைப்புகள்லாம் அதுல ஒன்றும் கிடையாது. ஜாமக்கோள் கிரகங்கள் பொறுத்து, ஜாம கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் கடிகார முனைக்கு எதிர் திசையில் சுற்றக்கூடியது அப்படின்றது முக்கியம். ஸோ இது வந்து உதயமா வந்திருக்கிறது கும்ப உதயம் அப்படின்றதுனால முதல்ல வந்து உதயாதிபதி நிக்கிற வீடு இருக்கு இல்லையா, அந்த பாவக சம்பந்தப்பட்ட கேள்விகள் அல்லது காரக கேள்விகள் அவங்க மனசுக்குள்ளார இருக்கும். பாருங்க, உதயாதிபதி 11ல நிற்கிறார். அப்ப இவருடைய மூத்த சகோதரர் பத்தி ஒரு கேள்வி கேட்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க இதை எழுதிக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உதயத்தை நோக்கி புதன் வரார். உதயத்தை நோக்கி யாரு? புதன் வரார். புதன் யாரு? உதயத்துக்கு 5க்கு அதிபதி. சரிங்களா? புத்திரஸ்தானம். சரிங்களா? அப்ப குழந்தையை பற்றி கேள்வி இருக்கலாம். இப்ப இவர் என்ன பண்றாரு, நம்ம கிட்ட வரும்போது ரெண்டுமே இவரோட கேள்வியா இருக்கு. இவருக்கு பிரதான கேள்வி என்னது, இவரோட மனைவி வந்து கன்சீவா இருக்காங்க. மண்டே அன்னைக்கு, அதாவது வரக்கூடிய திங்கட்கிழமை 22ஆம் தேதி வந்து அவங்களுடைய மனைவிக்கு ஆஸ்பத்திரியில வந்து அனுமதிக்கிறதுக்காக டாக்டர் வந்து வர சொல்லியிருக்காங்க. ஸோ பிரசவத்துக்காக. அப்ப 5ஆம் அதிபதி உதயத்தை நோக்கி வர்றது, உதயாதிபதி 11ஆம் பாவத்துல நிக்கிறது. அப்ப சகோதரனை பத்தியும் கேள்வி கேட்கிறார். சரிங்களா? என்னோட அப்பாவை வந்து என்னோட அண்ணன் வந்து கேன்வாஸ் பண்றாரு, நான் எங்க அப்பாட்ட வந்து ஃபினான்சியலா சில விஷயங்கள் கேட்கும்போது இந்த மாதிரி சம்பவங்களால எனக்கு அவருக்கும் எனக்கும் மன கசப்புகள் ஏற்படுது. ஸோ வந்து இது எப்படி இருக்கும்னு கேட்கிறாரு. அப்போ உதயாதிபதி 11ல நிற்கிறது, சகோதரன் மூத்த சகோதரத்தை பத்தி அண்ணனை பற்றிய கேள்வி. 5ஆம் அதிபதி உதயத்தை நோக்கி வர்றது, அவங்க மனைவி பிரசவம் அட்மிஷன் ஆகிறதுக்காக வெயிட்டிங்ல இருக்காங்க. ஸோ இது ரெண்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, தனியாக வச்சிருங்க. இன்னொன்னு, இந்த நபர் சரியானவரா அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். எப்படி இந்த நபர் சரியானவரா அப்படின்றத எப்படி எடுத்துக்கணும்னா, உதயாதிபதி உதயத்துக்கு மறையக்கூடாது. சரிங்களா? அது குரு வீட்டுல நிக்கிறது அப்படின்றது ஓகே, லாபஸ்தானத்துல நிக்கிறது அது ஓகே. இன்னொன்னு, உதயத்தை சுக்கிரன் கடந்திருக்கார். சுக்கிரன் யாரு பாருங்க, லக்னத்துக்கு 9 4 4 9க்கு அதிபதியா இருந்து உதயத்தை கடந்திருக்கார். அப்ப சுக்கிரனை பற்றிய கேள்வியும் வரணும். சரிங்களா? இப்ப இவர் என்ன சொல்றாரு, என்னுடைய மாமியார் வழியிலிருந்து எனக்கு எதனா உதவி கிடைக்குமான்னு கேட்கிறார். அப்ப சுக்கிரன் அப்படின்றது பெண் கிரகம், அத்தையை சொல்லக்கூடியது. அப்ப மாமியார்ன்றது இடத்துல அடிபடுது. அப்போ 9ஆம் இடம் வந்துருது இல்லைங்களா? பாக்கியஸ்தானாதிபதியா இருக்கார், 4ஆம் அதிபதியா இருக்கார். ஸோ கண்டிப்பா அவருக்கு அந்த உதவி கிடைக்கும் அப்படின்றத நம்ம ரிசல்ட் அவருக்கு சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் தாண்டி கவிப்பு எடுத்துக்கணும். ஏன்னா உதயத்துக்கு 3ஆம் இடம் கவிப்புல இருக்கு, அதுவும் சகோதர பாவமாக அமையுது. இந்த நபர் தான் இந்த குடும்பத்துக்கு ஒரு மூத்த தலைவன் மாதிரி இருக்கார். ஏன்னா உதயாதிபதி லாபத்துல 3ஆம் இடம் கவிப்புல இருக்கு. அவருடைய அண்ணனே என்ன ஆயிடுறாருன்னா இளைய சகோதரர் மாதிரி ஆயிடுறாரு. அவரால் பெரிய உபயோகங்கள் இல்லை. ஆனா லாபாதிபதி இந்த 11க்கு அதிபதி என்ன ஆயிடுறாரு, 3ஆம் இடத்துல போய் கவிப்புல தங்குறது. ஸோ இந்த பையன் வந்து பிசினஸா இருக்கட்டும் ஃபேமிலியா இருக்கட்டும், என்கிட்ட வந்த நபர் வந்து அந்த குடும்பத்துக்கு முழு முக்கிய உறுப்பினராக இருப்பது அவருடைய அண்ணனுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ இந்த இப்படிதான் எடுக்கணும். ஜாமக்கோல் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரகங்களை கனெக்ட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு நிறைய ரிசல்ட் கிடைக்கும். இதுல இன்னொன்னு நீங்க கேட்கலாம், இதுல வந்து ஆறுடம் ஆறுடத்தை நீங்க சொல்லவே இல்லையா, ஆறுட அதிபதி கவிப்புல இருக்காரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். 2ஆம் இடம் ஒரு பினான்சியலான நெருக்கடியில இருக்கார். ஏன்னா மனைவி பிரசவம், தொழில கொஞ்சம் பலவீன நிலை, அதனால ஆருடாதிபதி 2 கூடையவன் கவிப்புல இருக்கிறதுன்றது வந்து ஃபேமிலியில கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. 2ஆம் இடம் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இடம் மாறலாமான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ குழந்தைலாம் பிறந்தாகட்டும், அப்புறம் நம்ம அதை பத்தி பேசிக்கிறோம். கவிப்பதிபதி 5ல தங்கியிருக்கு இல்லையா, குலதெய்வத்தினுடைய நெருக்கடி, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி.
சொல்லியிருக்கு. அவர் திருச்செந்தூருக்கு தான் ஏற்கனவே பிரார்த்தனை பண்ணியிருக்காராம். ஸோ செவ்வாய் வந்து 5ஆம் பாவத்துல இருக்கிறதுன்றதும் கவிப்பு 3ஆம் இடத்துல இருக்கிறதுன்றதும் இவருக்கு சாதகமான சூழ்நிலையாகவே மாறிடுது. ஏன்னா அவர் திருச்செந்தூருக்கு பிரார்த்தனை வச்சிருக்கார், முருகப்பெருமான் காப்பாற்றுவார், பயப்படாதீங்கன்னு சொல்லி அவருடைய மனசை ஸ்டேபிள் பண்ணி கலைஞ்சிருந்த எண்ணத்தை வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா, அப்படி சப்பாத்தி மாவை போட்டு அடிச்சு பிசைஞ்சு ஸ்ட்ராங்காக ஆகின மாதிரி அவரோட மனசை உறுதியாக்கி அவரை நம்ம அனுப்பியிருக்கோம். ஸோ ஜாமக்கோள் பிரசன்னம்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு முழுமையான அருமையான அற்புதமான அமைப்பாக அமையும். எதனா ஒரு டூல் வச்சுக்கணும் ஜோதிடர் பொறுத்த வரைக்கும். ஏதாவது ஒரு பிரசன்ன முறைகள் கையாளணும். ஓரை பிரசன்னம் எடுத்துங்க, ஜாமக்கோள் பிரசன்னம் எடுத்துங்க, சோழி பிரசன்னம் எடுத்துங்க, சந்திரநாடி, இந்த மாதிரி ஏதான ஒரு முறைகள் நீங்க வந்து பக்கபலமாக வைத்து கொண்டால் வரக்கூடிய கிளைண்ட்ஸ்க்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் சாதக பதில்களை கொடுக்க முடியும். நம்ம வந்து ஜாதகர் கிடையாது, சாதகர். எப்படின்னா வரவங்களை அவங்களுக்கு சாதகமான பதில்களை சொல்லி அவங்கள வந்து திருப்திப்படுத்த வேண்டியது ஜோதிடருடைய முழு கடமை அப்படின்றத சொல்லிக்கிட்டு மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலி. நன்றி, வணக்கம்.